ஆபீஸ்ல தான் இருக்கு. இதுக்கே போய் வாங்கிடலாம்ல.
மக்களே,
அப்பாவுக்கு கிடைச்சிருக்க பணம், அதை மறந்துடாதீங்க.
என்னடா இந்த கிழவன் எதோ போட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க.
இருந்தாலும் அது நம்ம எல்லாருக்கும் தானே. நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம்னு நினைச்சு வெளியே போட்டேன்.
அதெல்லாம் ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மன்னிச்சிடுங்க நான் எதனா தப்பாக பண்ணியிருந்தா.
உங்களுக்கு வீட்லயும் கூப்பிடுவோம். எனக்கு டீ எல்லாம் வேணாம் அத்தை. நீங்களாவது மாமாக்கு ஒரு ஃபோன் பண்ணலாம்ல. அண்ணி, எதுக்கு கெஞ்சிட்டு இருக்கீங்க?
அதனால் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
அதான் வந்துட்டு இருக்காங்க, அவரை ஃபோன் பண்ண சொல்ல வேண்டியதானே?
சந்தோஷமாக இருக்கீங்களா?
எத்தனை தடவை தான் நானும் சொல்றது, நீ சொல்ற மாதிரிதான் அப்பா மட்டும் பேசிக்கலாம்னு சொல்றாரு.
எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லதே நடக்கணும். இன்றைக்கி வந்து ஆடி, நாளைக்கு ஆடி கிருத்திகை, இன்னைக்கு ஆடி வெள்ளி.
என்ன அதுக்குள்ள பணம் வாங்கிட்டு வந்துட்ட?
இதுதான் அஞ்சாவது வாரம்னு நினைக்கிறேன். இந்த வாரத்தோட முடியுது ஆடி. எல்லோரும் கோயிலுக்கு போயிருப்பீங்க, நல்லா பா சாமியெல்லாம் தரிசனம் பண்ணியிருப்பீங்க.
சொல்லலாம். அப்பா வந்துட்டா நாமெல்லாம் பணத்தை பிரிச்சு போவோம்னு சீக்கிரமா வந்துட்டேன்.
நல்லா தரிசனம் நல்லா இருந்தது எல்லாருக்கும்.
நல்ல கடையை உண்மைதான்.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் போட்டிங்க வீடியோ, நல்லா இருக்குது.
ரொம்ப பிஸியான ஆனா இப்ப எல்லாரும் அப்பா மட்டும் தான்
எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, நல்லா இருங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் இருங்க. வாழ்கிறப்போ இன்பமாக வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. நினச்சதை செஞ்சு வெற்றி பெறுங்க. யார் யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சி வைக்காதீங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மனப்பான்மையை வச்சுங்க. கோயிலுக்கு போனால் கூட சரிங்க, நம்மளுக்கு வந்து என்னடா இது ரொம்ப லேட்டாகுது, ரெண்டு மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கமேலாம் நினைக்காதீங்க.
எங்க மாமாக்கு முப்பது லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கா.
நம்மளை ஆண்டவன் வந்து சோதிக்கலை, நம்ம மேலே அன்பு ஜாஸ்தியாக வச்சுருக்கிறதுனால தான் நம்ம அந்த கோயிலில் கூட ரொம்ப நேரம் தங்கி நிற்கிறோம்.
வெளிய ஆபீஸ்ல மாமா தேடி வந்திருக்காரு. வெளியில போயிட்டு பேசுறீங்க, நீங்க வாங்க.
புரியுதுங்களா? சில பேர் வந்து பிடிக்கலன்னா நம்ம அவாய்ட் பண்ணணும் தெரியுமா? சீக்கிரத்தில் வந்து அவங்க கிட்டேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். ஆனால் கடவுளுக்கு நம்ம பிடிச்சதுனால தான் நம்ம ரெண்டு மணி நேரம் இல்லை, மூணு மணி நேரம் இல்லை, நம்ம வெயிட் பண்ணி அங்கேயே தங்கி அங்கேயே உட்காஞ்சி ஆண்டவனை வேண்டிக்கிட்டே இருக்கோம். நம்ம முழுமையான வேண்டுதலை ஆண்டவன் கேட்டுக்கிட்டு தான் இருப்பார். அதனால் கோயிலுக்கு போனீங்கன்னா லேட் ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப வேதனைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. அனைத்துமே நல்லது தான், உங்களுக்கு சந்தோஷம்தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. எல்லோரும் நல்லா இருங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் தூக்கி அப்படி போட்டுங்க. நாளைக்கு நல்லது நடக்கும்னு நினைங்க. கண்டிப்பாக நாளைக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக அது நல்லது நடக்கும். என்னுடைய
எங்க வந்து வாங்கணும்?
அனுபவத்தில் சொல்கிறேன்.
மாமா கையில தான் கொடுப்பீங்களா இல்ல நாங்க யாராவது கொண்டாந்து கொடுப்பீங்களா?
எவ்வளோ கஷ்டத்துல இருந்துலாம் நம்ம மீண்டு வந்திருக்கோம். இதுவும் கடந்து போயிடும்னு நினச்சிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆமாம், நிஜமாக தான் சொல்கிறேன். என்னடா இது நம்ம இவ்வளோ நாளாக உழைக்கிறோம், எதுவுமே செய்ய முடியலையேன்னு நினைக்காதீங்க.
வீட்டு செலவு,
கண்டிப்பாக நம்மளுக்குன்னு ஒரு டைம் கிடைக்கும். அந்த டைமில் நம்ம ஜெயிப்போம். புரியுதுங்களா?
மறந்துட்டேன்.
இவ்வளோ நாளாக ஜெயிச்சு நம்ம ஜெயிக்க முடியலையே, இவ்வளோ நாளாக நம்ம உழைச்சி ஜெயிக்க முடியலையே, இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இருக்கோம் நம்ம ஜெயிக்க முடியலையெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க.
இத ஒரு பொண்ணு மாதிரியே படிங்க.
நம்ம உலகம் உருண்டை பெருசு சுற்றிக்கிட்டே இருக்கு. அதில் வந்து சின்னது தாங்க கஷ்டம். நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆ, இது எங்க பேருக்கே
ஆமாம், நிறைய இடம் இருக்குது. நம்ம எதுலையாச்சும் ஒன்றுல நம்ம ஜெயிச்சிருவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க, மன தைரியத்தோடு இருங்க.
நீங்க சொல்றீங்களா?
கான்ஃபிடென்ட்டு தான் நம்மளை ஒவ்வொரு நிலையிலையும் கொண்டு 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 போய் சேர்க்குது.
என்கிட்ட பேசுறது தான் தெரியும். இல்ல, சில பேர் வீட்டுல இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதனால் நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதுவும் கடந்து போகும் நினைங்க.
நீங்க சொல்லுங்க சார். அதெல்லாம் சும்மா சார்,
சந்தோஷமாக இருங்க. நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, எனக்கு அந்த எந்த கடவுளை பற்றியும் நான் என்ன விபூதி வச்சுட்டு இருக்கேன், பட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னா பார்க்காதீங்க.
அவர் ஒரிஜினல் ஐடி கொடுக்க சைன் பண்ணி கொடுத்தாரு. அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாருன்னா ஜிபே பண்ணி அமௌண்ட் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிடுவோம்.
என் வயசில், என்னுடைய சிறு வயசில் பாரிஸில் இருக்கிற அந்தோனியார் கோயிலுக்கு வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமைனா நான் தவறதே கிடையாது,
ஓகே சார், எங்க எதுக்கு கேக்குறீங்க?
போயிடுவேன். வியாழக்கிழமைனா ராகவேந்திரா கோயிலுக்கு டி நகரில் போயிடுவேன்.
என்ன பணம்னு மட்டும் கேளுங்க.
எங்கள் இது மசூதி, ஆனால் பீச் இருக்குது தெரியுங்களா, தர்கா, அதுக்கும் போயிடுவேன்.
பண்ணி உடனே வர சொல்லிடலாம். பணம் ஏடிஎம்ல அவசரமே இல்லை. டிபார்ட்மெண்ட் ஆபீஸ்க்கு நாளைக்கு வர சொன்னா போதும்.
என் நண்பனும் ஒரு முஸ்லீம் தான்.
ஓகே சார். பாப்பா கிளம்புறேன்.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, நானே போய் தொழுகெல்லாம் பண்ணியிருக்கேன். அதனால் நம்மளுக்கு வந்து ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் யாரும் அந்த ஜாதி மதத்தெல்லாம் பார்த்தெல்லாம் நான் பழகலை.
எல்லாமே
என் வயசு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஆக போகுது.
எதிர்பார்க்காம வீடு தேடி அது அப்பாவுக்கு வந்திருக்கு.
எனக்கு ரெண்டு பசங்க.
ஏதோ உங்களுக்கு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படுறீங்க.
நான் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தேன், வாழ் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டேன்.
இருந்தாலும் நமக்கு வந்த பணம் தானே. எல்லா பணத்தையும் பிரிச்சு தர போறாரு.
இனியும் கஷ்டம் இல்லை. என் பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்க வந்து நல்லபடியாக நம்மளை என்னை பார்த்துக்கிறாங்க, என் பொண்டாட்டியை பார்த்துக்கிறாங்க. இப்போ நான் கோயிலுக்கு தான் போக போகிறேன். சரி, லைவை நான் இதோட முடிச்சுக்கிறேன்.
உங்க வீட்டுக்கு வந்த என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா?
எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, மன அமைதியாக இருங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைங்க. ஒரு முறை தவறிட்டா பயப்படாதீங்க, மீண்டும் ஒரு முறை நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிங்க.
ஐயோ, சார், உங்களுக்கு தானா? நீங்க தானே முக்கியமான ஆளு.
இது நீட் இல்லைங்க, நம்ம ஜெயிக்க போகிற வாழ்க்கை. அதனால் நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க.
இல்ல, எப்படி இருக்கோ எல்லாருக்குமே சரிசமமா கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஏற்றம் இருக்குது. அதனால தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனால் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, மன தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
நானா உடனே
வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி.
ஆபீஸ்ல இருந்து அப்பா வரட்டும், அப்புறமா சொல்லிக்கலாம்.
ஆ கிருஷ்ண ஜெயந்தியா நாளைக்கா? ஓ போ பாப்பா இருக்குல்ல, அதனால
வீட்டுக்காரர் பிறந்த நாள் வாழ்த்து வாழ்த்து போட்டு
என்னைக்கு என்னைக்கு?
இப்பயே சொல்லிடு வாழ்த்து தனியா. வாழ்த்து சொல்ல சும்மா சொல்லுவேன், இதுதான் சும்மா சொல்லலாம். போன்லலாம் அப்படியே இதுவாக அமுச்சு விட்டுடலாம்.
போய் வைக்கணும்.
போன் அடிக்க டான்ஸுக்கு.
அட நீ வேற, டி நகர்ல வாங்கணும்.
ரோசாலிக்கா கூப்பிட்டாங்க பாருங்க.
டி நகர்ல வாங்கினோம்.
ரோசாலிக்கா கூப்பிட்டாரா? பாருங்க, ரோசாலிக்கா வண்டியில வராங்க.
வாங்கிட்டு எட்டா கொடுத்தான் எல்லாமே.
ரோசாலிக்கா வராங்க.
மயில் தோகை ரெண்டு எல்லாம் தோகையை வரையும் உண்டுக்குது எங்கேயோ.
இந்த சைஸ் தானே? முன்னுக்கு நேரம் பின்னாடி.
நல்லா இருந்துச்சு தோகை இவ்வளோ பெருசு. நான் கை சைஸு எவ்வளோ?
ஆ இதான் வடைக்கடை பார்த்துங்க.